வாழ்வு தரும் வார்த்தைகள் ஏசாயா புத்தகம் 2வது அதிகாரம் 3வது வசனம். எருசலேமிலிருந்தே ஆண்டவரின் திருவாக்கு புறப்படும். ஆம் சகோதர சகோதரிகளே, ஆலயங்களுக்கு வரும்போது நம்ம ஆண்டவர் நம்மளோடு பேசுவார். குருவானவர் மூலயமாக, இறை வார்த்தையின் மூலயமாக நம்ம ஆண்டவர் நம்மளோடு பேசுவார். அதுதான் நம்மளுக்கு அவர் கொடுக்குற ஒரு திருவாய் மலர்ந்த வார்த்தைகள். அந்த வார்த்தைகள் எனக்கு என்ன சொல்கிறார் நம்ம ஆண்டவர் என்று நம்ம அதை உன்னிப்பாக கேட்டு கேட்டு அதை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு பேசினார் ஆண்டவர் என்று. இதோ சோசியக்காரன் என்ன பேசுவான், எனக்கு என்ன வார்த்தைக்கு சொல்லுவான், கிளி சோசி எனக்கு என்ன சொல்லும், கம்ப்யூட்டர் சோசி எனக்கு என்ன சொல்லும் என்று இன்னைக்கு எதெல்லாமோ நாடி தேடுகிற ஒரு சில மக்கள் இருக்கிறாங்க. அதெல்லாம் திருவாக்கு கிடையாது, அது நம்மளை அழிவுக்கு கொண்டு போகிற வாக்கு. ஆனால் நம்ம ஆண்டவருடைய வாக்கு தான் நம்மளுக்கு திருவாக்காக, என் மக்கள் செழிப்பாக வாழ்வார்கள், ஆசீர்வாதத்தால் வாழ்வார்கள்.